எப்படிப்பட்ட மனைவி நான்? Praise the Lord. திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாயிருப்பது போல கணவர் மனைவிக்கு தலையாயிருக்கிறார். கிறிஸ்துவே திருச்சபையாகிய உலகின் மீட்பர். திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல மனைவியரும் தங்கள் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருக்க வேண்டும் என்று எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 5வது அதிகாரம் 22-24 வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் வாசிக்கின்றோம். இதற்கு மாற்று கருத்து என்பதே கிடையாது. அன்பான சகோதரிகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உங்களில் அநேகர் என் மேல் கோபப்படுவதை என்னால் உணர முடிகின்றது. கணவனின் செயல்களினால் நம் உயிருக்கு ஆபத்து வரும் என்று தெரிந்தால் மட்டும் பரிசுத்த ஆவியின் துணையோடு பிரிய முடிவெடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் பொறுத்து தான் போக வேண்டும் என்ற விவிலியம் தெளிவாக கூறுகின்றது. விவிலியம் கூறும் இறை வார்த்தைகள் முக்கியமா அல்லது விமன்ஸ் லிபரேஷன், பெண்ணிய சுதந்திரம் என்று ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டிருக்கும் உலகம் முக்கியமா? இதில் முடிவெடுக்க வேண்டியது நாம் தான். அன்பானவர்களே, பாவ பழக்க வழக்கங்களில் மூழ்கி இருக்கும் தங்கள் கணவன்களை வெறுக்கக்கூடிய மனைவிகளை நாம் பார்க்கிறோம். நான் அதை குறை கூறவில்லை. ஏனென்றால் நாம் அனைவரும் மனிதர்கள்தான். மனித இயல்பில் வேதனைப்படுத்தும் மனிதர்களை மன்னிப்பது மிக மிக கடினமான காரியம். பாவ பழக்க வழக்கங்களினால் உயிரிருந்தும் ஆன்மீக வாழ்வில் மரித்து காணப்படும் கணவனை எழுப்ப நாம் ஏன் மார்த்தாள் மரியாளைப் போல மாறக்கூடாது? ஆண்டவரே, என் கணவனின் ஆத்துமாவை உன் பால் திருப்பும் என்று ஆண்டவரிடம் மன்றாடும் பொழுது கால தாமதமானாலும் அது நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் மன்னிப்பதில் வள்ளலான நம் ஆண்டவர் இவ்வுலகத்திற்கு வந்ததே ஆத்துமாக்களை மீட்டு கொள்ளத்தான். ஆகையால் இது நாள் வரை நாம் செய்து வந்த ஜெபத்தை, என் கணவரை இந்த பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுவியும், என் கஷ்டத்தை போக்கும் என்று வேண்டுவதை விட்டுவிட்டு, இந்த பாவ பழக்க வழக்கத்தினால் ஆன்மீக வாழ்வில் மரித்து போயிருக்கும் என் கணவனுக்கு உயிர் பிச்சை தாரும், அவரது ஆத்துமாவை மீட்டு கொள்ளும் இறைவா என்று சிறிதே மாற்றி ஜெபிக்கும் பொழுது நம் ஜெபம் நம் ஆண்டவரின் திட்டத்தோடு இணைவதால் நிச்சயம் கேட்கப்படும். அவர்களுள் சிலர் கடவுளுடைய வார்த்தையை ஏற்காதிருந்தாலும் மரியாதையுடைய உங்கள் தூய நடத்தையை கண்டு கவரப்பட்டு நல்வழிப்படுத்தப்படுவர். அப்பொழுது வார்த்தையே தேவைப்படாது என்று 1 பேதுரு 3:1-2 நாம் வாசிக்கின்றோம். நமது பக்தி முயற்சிக்கு அவர்கள் குறுக்கே நின்றாலும் அவர்களுக்கு அடங்கி போக வேண்டும் என புனித பேதுரு வலியுறுத்துவதை பார்க்கிறோம். புனித பேதுருவும் பவுலும் வலியுறுத்தி கூறுவது பணிவு, அமைதி, நாணம் மற்றும் தன்னடக்கம். இவைகள்தான் பெண்களுக்கு அணிகலன்களாக இருக்க வேண்டுமே தவிர பின்னற்சடைகளும் நகைகளும் விலையுயர்ந்த ஆடைகளும் அல்ல என்று 1 தீமோத்தேயு 2:9 1 பேதுரு 3:3 வாசிக்கிறோம். மேலும் புனித பேதுரு 1 பேதுரு 3:6 எவ்வாறு சாரா தன் கணவன் ஆபிரகாமை தலைவர் என்று கூப்பிட்டார் என்றும், அவரைப் போல நாமும் நம் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவருக்கு புதல்வியராக மாறி அவருக்கு கிடைத்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்றும் கூறுகின்றார். அன்பான பக்தியுள்ள மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று நீதிமொழிகள் 31:10 31வது வசனம் வரைக்கும் சாலமோன் நல்ல மனைவி என்ற தலைப்பின் கீழ் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நல்ல மனைவியிடம் காணப்படக்கூடிய குணம் வீணான கோல் சொல்லும் மற்றும் புரணி பேசும் வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும் என விவிலியம் கூறுகின்றது. ஏனென்றால் நியாய தீர்ப்பு நாளில் நாம் அவற்றிற்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என நம் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். இவை அனைத்திற்கும் மேலாக அன்னை மரியாளின் குணநலன்களை கடைபிடிப்பவர்களாக மாறினாலே போதும், நம் மூலமாக வருடம் முழுவதும் வீட்டில் சந்தோஷம் நிலை நிற்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. விசுவாச வார்த்தைகள், இறை பக்தி, இறை அச்சம் ஒரு குடும்ப தலைவியிடம் காணப்பட வேண்டும் என விவிலியம் அநேக இடங்களில் கூறுகிறது. அநேக பெண்கள் துன்ப வேளையில் இருப்பதற்கு செத்து போனால் பரவாயில்லை என்று சொல்வதை கேட்கின்றோம். அன்பான சகோதரிகளே, இது ஒரு சாதாரண வார்த்தையாக அறியாமல் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருந்தாலும் எதிர்மறையான வல்லமை வாய்ந்த சொற்கள். ஆகவே அதை நிச்சயம் நாம் தவிர்க்க வேண்டும் என்று நாம் அறிகின்றோம். அன்பானவர்களே, ஜெபம் செய்வோம். அன்பான தேவனே, நீர் எனக்கு கொடுத்திருக்கும் வாழ்க்கை துணையோடு சாட்சியான வாழ்க்கை வாழ கிருபை புரிந்தருளும். ஆமேன்.